இந்த யோகத்தில் தான் வந்து நமக்கு இந்த மூலாதார குண்டலி சக்தியை எப்படி எழுப்புவது அப்படின்ற அந்த சூட்சமத்தை சொல்லிக் கொடுக்க முடியும். பக்தியில் சொல்லிக் கொடுக்க முடியாது, யோகத்தில் தான் சொல்லிக் கொடுக்க முடியும். ஏன்னா இது ஒரு பயிற்சி முறை, இது ஒரு நுணுக்கம், தொழில்நுட்பம் இது. அப்போ இந்த பயிற்சி முறையையும் இந்த தொழில்நுட்பத்தையும் இது போன்ற ஆசிரமங்களில் தான் நாம் வந்து தெரிஞ்சிக்க முடியும். அதை விட்டுட்டு நம்ம வந்து நேராக வந்து இறைவன் அப்படின்றதே வந்து ஒரு கான்செப்டே வந்து நம்மளுடைய கலாச்சாரத்திலே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் தன்னை அறிதல் தான் நம்மளுடைய கலாச்சாரம். அதாவது வந்து ஆதியில் வந்து நம்ம எதை வணங்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு செஞ்சு வச்சு வணங்கியிருப்பாங்க. அங்கே உருவ வழிபாடெல்லாம் ஆதியில் கிடையாது. இன்னும் சில ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க, நம்மளையெல்லாம் வந்து தமிழர்களை, அதாவது தென்னிந்தியர்களை பூரா நாகர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். நாகர்கள் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா இவங்கெல்லாம் பாம்பை வணங்கியிருக்கிறாங்க. அப்போ பாம்பை ஏன் வணங்குனாங்க? நல்லா யோசிச்சு பார்க்கணும்ல. பாம்புன்றது வந்து ஒரு விஷ சந்து. அது அந்த விஷ சந்தை ஏன் வணங்கணும்? பாம்பு மட்டும்தான் வந்து பாம்புனால ஆபத்து இருந்தது, அதனால் அதை வணங்கியிருப்பாங்கன்னு சொல்கிறாங்க அதே ஆய்வாளர்களை. பாம்புனால மட்டும்தான் வந்து நமக்கு வந்து ஆபத்து இருந்ததா? வேற எதுனாலையும் நமக்கு ஆபத்து இல்லையா? எவ்வளோ தேள் இருக்குது, பூரான் இருக்குது, அதை மட்டும் அதை தவிர்த்து இல்லாமல் ஆதி காலத்தில் நிறைய மிருகங்கள் தொல்லை நிறையா இருந்தது. காடுகளுக்குள்ளே தான் மனுஷன் வாழ்ந்துக்கிட்டு இருந்தான். அங்கே நிறையா வந்து மிருகங்கள் வந்து மனிதர்களை வேட்டையாடிடும். இப்படி எவ்வளவோ பாபத்துகளோட தான் ஆதி காலத்தில் மனிதன் வாழ்ந்துக்கிட்டே இருந்தான். மனுஷனுக்கு மனுஷனே ஆபத்து தான் அங்கே. ஆதி காலத்தில் மனுஷனுக்கு மனுஷனே ஆபத்து தான். அதனால தான் ஒரு இனக்குழுவாகவே இருப்பான், தனியாக இருக்க மாட்டான். ஒரு 10 பேரோட தான் மொத்தமாக எப்பயுமே தனியாக இருக்க மாட்டான், மொத்தமாகவே இருப்பான். ஒரு கிராமம்ன்றதுன்னா அந்த மொத்தமாக ஒரு இனக்குழுவாக இருப்பான். ஏன்னா தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு அதுதான் வழி. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷன் கொள்ளையர்கள் அதிகம் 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 அந்த காலத்தில். ஏன்னா இப்போ பண்ணலாம் போலீஸ் ஸ்டேஷன் அது இதெல்லாம் கிடையாது. தன்னை தற்காத்துக்கணும்னா அது ஒரு இனக்குழுவாக தான் வாழ்ந்தாங்கன்னா அந்த இனக்குழு தான் பின்னால் ஜாதியாக மாறிச்சு. அது வேறு விஷயம். அது அந்த டாபிக்ல நம்ம போக வேண்டாம். இப்போ இந்த பாம்பை வழிபட்டார்கள் நாகர்கள், அதாவது தமிழர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த பாம்புன்றது என்ன அப்படின்னா இது குண்டலி சக்தியின் குறியீடு. இது தனக்குள்ள இருக்க ஆற்றல் தான். இது தனக்குள்ள இருக்க ஆற்றலை தான் நம்ம தானே வழிபட்டு அந்த நிலையை அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் பாம்பை வழிபட்டான். இந்த பாம்புன்றது என்ன அப்படின்னா இது வந்து இப்படி இருக்கும். இந்த ஷேப்பில் தான் இந்த பாம்பு இப்படி இருக்குது. இது என்ன அப்படின்னா இந்த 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 இது இருக்கு இல்லையா, இது வந்து முதுகுத்தண்டு. இது வந்து முதுகுத்தண்டுங்க. அது பின்னால் நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். பின்னால் முதுகுத்தண்டு இருக்கு இல்லையா, இதுதான் பாம்போடைய உடம்பு. இந்த பாம்போடைய உடம்புல இப்படி ஏறி, இது அவங்களுடைய குண்டலி சக்தி ஏறி பின்மண்டையில் இப்படி ஏறி இப்படி வந்து இப்படி முன்னால் அப்படி வந்து நிற்கணும். புரியுதுங்களா?
இதுதான் பாம்பு. நீங்கள் உயிரோடு இருக்க பாம்பை போய் வணங்குறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்போ இந்த ஆற்றலை தான் அவன் வந்து பாம்பு அப்படின்ற ஒரு தன்மையில் ஒரு நமக்கு வந்து அறிவுறுத்தி கொடுத்துருக்காங்க. அதை ஏன் பாம்புன்னாங்கன்னா அதை உணர்றவங்களுக்கு தெரியும். அது அந்த மாதிரி தான் அது பண்ணும். அந்த உள்ளுக்குள்ளே, அதாவது குண்டலி சக்தி எழும்பும் போது அது பாம்பு மாதிரி தான் அது வேலை செய்யும். உள்ளுக்குள்ளே சுப்பு சுப்பு சுப்புசுன்னு எழும்பும் அது. அதனால அது பாம்புன்னு வச்சுட்டாங்க அது. ஆனால் பாம்புக்கும் ஆன்மீகத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. பாம்புக்கு போய் பால் ஊற்றுறது, முட்டை உடைச்சி ஊற்றுறதுலாம் ஒரு பலனும் கிடையாது. அதனால் அந்த மாதிரி செய்கிறதால, பரிகாரம் பண்ணுறதால ஒன்றும் நடக்காது. ஏன்னா பாம்புன்றது உங்களுக்குள்ளவே இருக்குது. பாம்பாட்டி சித்தர் வந்து அவர் வந்து பெரிய பாம்பு பிடிக்கிறவர். அவர் மிகப்பெரிய பாம்பு பிடிக்கிறதுல கில்லாடி. அவர் எவ்வளோ பெரிய விஷ பாம்பாக இருந்தாலும் அலாக்கா பிடிச்சிருவார். பிடிச்சி என்ன செய்வார்னா உடம்புல தோலில் போட்டுட்டு ஊருக்குள்ளே போயிடுவார். அவரை பார்த்து எல்லாரும் பெருமிப்பாங்க, அவர் பாரு அந்த ஆள் பாரு அப்படின்னு. இப்படி பாம்பை பிடிச்சி சாதாரணமாக, ஏன்னா அப்போல்லாம் பாம்புன்னா ரொம்ப பயம், வணங்கி கொண்டு இருந்த காலம் அது. இவர் தோலில் போட்டுட்டு போகும்போது இப்படிலாம் பார்த்து அவர் வந்து பெருமிப்பாங்களாம். அது அவருக்கு ரொம்ப பெருமையாக இருக்குமா, நம்மளை பார்த்து எல்லாரும் அப்படி பயப்படுறாங்க, நம்மளை ஒரு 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 பெரிய ஆஜானு பகவான ஒரு ஒரு மாவீரன் மாதிரி நம்மளை வந்து பார்க்குறாங்க அப்படின்றது அவருக்கு ஒரு பெருமையாக இருந்தது. இப்படி இருக்க காலகட்டத்தில் ஒரு சில பேர் வந்து அவரை போய் அணுகுறாங்க. அணுகி எனக்கு வந்து மாணிக்கம் உள்ள பாம்பை, மாணிக்கம் கக்கி, மாணிக்கம் கக்குமா பாம்பு, மாணிக்கம் கக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் அது பாம்பு வந்து உள்ளே போயிடுமா. அப்படி கக்கிட்டு போனதுக்கப்புறம் அந்த மாணிக்கத்தை நீ எடுத்து கொடுத்துட்டேன்னா உனக்கு எவ்வளோ வேணாலும் நான் தரேன் நான் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட டீல் பேசிடுறாங்க. அந்த மனுஷனும் அதை கேட்டு நம்பி ஒத்துக்கிறாரு, இப்படி பாம்பு இருக்குது அது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, காட்டுக்குள்ளே, அடர்ந்த காட்டுக்குள்ளே போய் அதை தேடுறாரு. விடிய விடிய தேடுறாரு. தேடி பார்த்தா பல நாட்களாக தேடுறாரு, அப்படி ஒரு பாம்பு அவருக்கு கண்டுக்கவே படலை. திடீர்னு ஒரு நாள் ஒரு சித்தர் தோன்றி, என்னடா தேடிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டார். நான் பாம்பை தேடிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னாரு அவர். ஏட்டா உனக்குள்ளே ஒரு பாம்பு இருக்கிற அதை புரியுடா, நீ என்ன வெளியில் இருக்கிற பாம்பை போய் தேடிட்டு இருக்கிற பைத்தியக்கார மாதிரி அப்படின்னாரு. சொல்லிட்டு அவர் மறைஞ்சிட்டாராம். என்னது எனக்குள்ள பாம்பு இருக்குதா, எனக்குள்ள பாம்பு இருக்குதா? ஆனால் ஒரு அந்த இந்த மரம் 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 மரம்னு இந்த நம்மளுடைய போகர் இவர் சொல்லியிருக்கிறார் இல்லையா, அவர் யார் சாமி அவர்?
வசிஷ்டர். இது இவர் இது ராமன், வால்மீகி.
மகாபாரதம் ராமாயணம் எழுதினவர் வால்மீகி. வால்மீகி எப்படி வால்மீகிட்ட போய் அந்த நம்ம இவர் இருக்கார் இல்லையா நாரதர் முனிவர், அவர் போய் மரா மரம் மரா மரம்னு சொல்லிட்டு உட்கார்ற அந்த இடத்துலன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாராம். இவர் மரம் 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 மரம்னு சொல்லி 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 அது ராம ராமா ஆயிடுச்சு. அது அதுக்கப்புறம் அவர் ஞானம் வந்தது, உயர்ந்த நிலைக்கு போனார்லாம். அது மாதிரி உனக்குள்ளே இருக்க பாம்பை புடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சித்தர் மறைஞ்சிட்டார். இவருக்கு அது உள்ளுக்குள்ளவே அது ஓட ஆரம்பிக்குது. உனக்குள்ளே இருக்க பாம்பை புடி, உனக்குள்ளே இருக்க பாம்பை புடி. என்ன அது நமக்குள்ளே பாம்பு இருக்கா? நான் இவ்வளோ நாள் வெளியில தானே பாம்பை பிடிச்சேன், நமக்குள்ளே ஒரு பாம்பு இருக்குன்னு சொல்லவே இல்லையே, நமக்கு தெரியலையே, எப்படி பிடிக்கிறது எப்படி பிடிக்கிறது எப்படி பிடிக்கிறதுன்னு அவர் அதுக்குள்ளே போயிட்டார். இந்த மாணிக்கத்தை தேடுறதை விட்டுவிட்டு இந்த விஷயத்துக்குள்ளே கூட போனதுக்கு அப்புறமே அதுக்கப்புறம் இன்னொரு நாள் வர்றாரு அந்த சித்தர்.
வந்து டேய் உனக்குள்ள பாம்பு இருக்கு, இதை நீ இப்படி தான் பிடிக்கணும்னு சொல்லி அவர் உபதேசம் கொடுத்துட்டு போறார். அந்த உபதேசத்தை வாங்கிட்டு உட்கார்ந்தவர் குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அந்த உள்ளுக்குள்ள இருக்க பாம்பை எழுப்பிட்டார் அவர். அப்படி எழுப்பி அந்த குண்டலி சக்தியின் மூலமாக பல சித்துக்களை செஞ்சவர் பாம்பாட்டி சித்தர். வந்து எட்டு தலை நாகம் தனை எடுத்தே ஆட்டுவோம், இந்திரனார் உலகத்தை இங்கே காட்டுவோம், கட்டுக்கடங்காத பாம்பை கட்டி விடுவோம், கடும் விஷந்தினை கக்கி இங்கு ஆடாய் பாம்பே அப்படின்னு சொல்லி தனக்குள்ள இருக்க பாம்பை பத்தி பேசினார், பாடினார். அவர் பாடினதை பார்த்தீங்கன்னா வெளியே இருக்க பாம்பாவே பாடின மாதிரியே இருக்கும். அவர் எல்லாம் பாடினது தனக்குள்ள இருக்க பாம்பை பத்தி தான். அப்ப இந்த பாம்பு அப்படின்றது தனக்குள்ளதான் இருக்குது. குண்டலி சக்தின்ற மூலாதார பாம்பு தனக்குள்ள இருக்கிற இந்த ஆற்றலை எழுப்புவதுதான் நமது இந்திய மரபின் ஆன்மீக வழிபாட்டு முறை. இதை தவிர வேற வழிபாடு கிடையாது. கடவுளெல்லாம் அதுக்கு அப்புறம் தான். இதை நீங்க போனீங்கன்னா தான் ஆன்மீகம்னு என்னன்னே தெரியும். இதுக்குள்ள போகாம ஆன்மீகத்தை நீங்க ஒரு காலம் அடைவதற்கு 100க்கு 200% வாய்ப்பே இல்லை. அப்ப பக்தியெல்லாம் அடைஞ்சாங்களே அப்படின்ற ஒரு கேள்வி வரும். ரமணர் வந்து பக்தியில தானே அடைஞ்சாரு, ராமகிருஷ்ணர் பக்தியில தானே அடைஞ்சாரு, இப்படி பல மகான்கள் பக்தியில தானே அடைஞ்சாங்க அப்படின்ற கேள்வி வரும். அவர்கள் பக்தியில் இருந்த காலம் வேறு, இப்ப இருக்க பக்தியுடைய தன்மை வேறு. ஆதிகால பக்திக்குள்ள போறவங்களுக்கு யோகம் கற்பிக்கப்பட்டது, யோகத்தை பற்றிய புரிதல் இருந்தது. அப்படி ஒரு நமக்குள்ள குண்டலி சக்தி என்ற ஒன்று உண்டு அப்படின்றத அவங்க புரிந்துதான் அதுக்குண்டான பயிற்சி முறைகள், அதாவது யோக பயிற்சியில பல வகை இருக்குங்க. யோக பயிற்சியில் இப்போ நம்ம ஆசிரமத்தில் கொடுக்குறது ஒரு வகையான பயிற்சி இது. இதே மாதிரி பல விதமான பயிற்சி முறைகள் இந்த குண்டலி சக்தியை கலப்புவதற்கு பலவிதமான பயிற்சி முறைகள் உண்டு. இதில் ஒரு பயிற்சி முறை சும்மாவே உட்கார்ந்துருக்கிறது, சும்மாவே உட்காந்து ஒரே ஒரு இடத்த மட்டும் கவனிக்கிறது. இப்போ நம்ம அருணகிரிநாதர் வந்து பெருசாக யோகம்லாம் ஒன்றும் பண்ணலை. அவர் குருநாதர் சொன்னார், சும்மா இரு சொல்லற அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த சும்மா இரு சொல்லற அப்படின்ற வார்த்தைக்கு என்னன்னு அர்த்தம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு 12 வருஷம் ஆயிடுச்சு அவருக்கு. அதுக்குள்ளே அவர் கண்டுபிடிச்சிட்டார் அதை. ஏன்னா ஒரு விஷயத்தை, ஒரே விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணும்போது அந்த ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி அதுக்குள்ளே போனோம்னா ஆட்டோமேட்டிக்காக குண்டலி கிளம்பிடும். எந்த ஒரு விஷயத்துக்கு மட்டுமே இப்போ விஞ்ஞானிகள் இருக்காங்க இல்லையா, பெரிய பெரிய விஞ்ஞானிகள்லாம் இருக்காங்க. எப்படி வந்து அவங்க அதை கண்டுபிடிச்சாங்க, அதை ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்கன்னா அந்த ஒரே விஷயத்தை பற்றி யோசிச்சுனே இருப்பாங்க, வேற எதையும் யோசிக்க மாட்டாங்க. அவங்களே தாடிலாம் விட்டுப்பாங்க, ஞானியை மாதிரி தாடிலாம் விட்டுப்பாங்க, பார்த்து குளிக்க மாட்டாங்க, ஞானி மாதிரியே இருப்பாங்க. ஏன் அப்படி ஆகுறாங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயத்தையே ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி போகிறதால அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றலான குண்டலி சக்தி வெளிப்படைகிறது. அப்படி வெளிப்படைஞ்ச உடனே அவங்களுக்கு உடனே அந்த ரிசல்ட் கிடைச்சிடும். எதை தேடுனாங்களோ அது கிடைக்கும் அவங்களுக்கு.
இப்போ இங்கே கடவுள் இங்கே வந்து இங்கே கடவுளுக்கு என்ன வேலை இருக்குது? ஒரு விஞ்ஞானிக்கே இது நடந்தது இல்லையா? ஒரு விஞ்ஞானிக்கே இது நடக்குது. குண்டலி கிளம்புது. குண்டலி கிளம்புனா தான் அவன் அதை கண்டே பிடிக்க முடியும். அப்போ அந்த குண்டலின்றதை தான் இறை சக்தி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் அது இறை சக்தியாக மாறுது. ஆனால் அவனை விஞ்ஞானியை பொறுத்த வரைக்கும் அது இறைசக்தி கிடையாது. அதுக்கப்புறம் அவன் கண்டுபிடிப்பான், அதை மார்க்கெட்டிங் பண்ணுவான், இந்த உலகத்துக்கு கொடுத்துட்டு கடைசியில் கடவுள் இல்லைன்னு கூட சொல்லிட்டு போகிற இங்கே விஞ்ஞானிகள்லாம் பல விஞ்ஞானிகள் உண்டு. தனக்குள்ளே இப்படி ஒரு ஆற்றல் வந்ததுனால தான் கண்டுபிடிச்சேன்றது அவனுக்கு தெரியாது. இதை தெரிந்து கண்டுபிடித்து இதை உணர்ந்தவர்கள் இந்தியர்கள், இந்திய மரபினர்கள், இந்திய சித்தர்கள், இந்திய ஞானிகள். தனக்குள்ள இப்படி ஒரு ஆற்றல் இருக்கு, இந்த ஆற்றலை நாம் கண்டுபிடித்து அந்த ஆற்றலின் முகமாக நாம் உயர்ந்த நிலைக்கு போக முடியும். அந்த உயர்ந்த நிலையில் நாம் முக்தி, மோட்சம், வீடு பேறு அடைதல், பிறவா நிலை என்கிற ஒரு நிலையை நாம் எய்த முடியும் என்று நம்பி இது போன்ற வழிபாட்டு முறையை நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இறைவனை நேரடியாக போய் வழிபடுவது என்பது அது வந்து ஒரு வேலை இல்லாத ஒரு வேலை தான். அது இறைவனை வழிபடுவது தவறில்லை. அதாவது அது ஒரு அடிப்படையாக கொடுத்துருக்காங்க. இறைவனை வழிபடுவதன் மூலமாக மனம் வந்து ஒருநிலைப்படும், மனம் கட்டமைக்கப்படும். ஒரு சமுதாயத்துக்கு அவன் வந்து கெடுதல் செய்யாமல் இருப்பான், குடும்பத்துக்கும் நல்லவனாக இருப்பான். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கடவுள் வழிபாடு, உருவ வழிபாடெல்லாம் கொண்டுட்டு வந்திருக்காங்க. ஆனால் இது முற்றிலும் இந்த முகமாக போய் இறைவனை எய்திவிட முடியாது. இறைவனை எய்தணும், இறைவனை அடையணும் அப்படின்னா அதற்கு அடிப்படையாக இந்த மூலாதார குண்டலி சக்தியை நாம் வழிபட்டு அந்த மூலாதார குண்டலி சக்தியின் முகமாக நாம் இறைவனை அல்லது நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவை நாம் பலப்படுத்தும் போது அல்லது அதனோடு இணையும் பொழுது நாம் உயர்ந்த நிலையை அடைய முடியும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்தாக இருக்கிறது. நன்றி.